நாங்க நினைக்க கூடாது பைதல் ஜமாத் என்று சொல்றது பிச்சைக்கார ஜமாத் என்று. இல்ல இல்ல, பைதல் ஜமாத் ஒரு தனிப்பட்ட அமல் என்பதை விளங்கிக்கோ. தனிப்பட்ட அமல் அது. சஹாபாக்கள் எல்லாமே ஒரு ஜமாத் வாகனத்துக்கு மேல போகுது, ஒரே ஒரு சஹாபி வாகனத்திலிருந்து இறங்கி மண்ணை தட்டி தட்டி போறார். அமீர் சாப் பின்னுக்கு இருந்து கேட்கிறாங்க, என்ன வாப்பா ஏன் இது? சொன்னாங்க, இல்ல அமீர் சாப், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நபி அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில போகக்கூடியவர்த மேல படக்கூடிய தூசியும் நரகத்துடைய நெருப்புட புகையும் ஒன்று சேராது. சொன்னாங்க, அப்படியா? நீங்க ஜமாத்துல அந்த முன்னுக்கே பேசிட்டு நான் கேட்பேன், நீங்க நடந்து வாரீங்க, அதே ஹதீஸ நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. இவர் நடந்து போறார். அமீர் சாப் பின்னுக்கு இருந்து, வாப்பா ஏன் நடந்து போறீங்க? இல்ல இல்ல அமீர் சாப், நான் கேட்டிருக்கிறேன் நபி அவங்க இப்படி சொன்னதாக. முழு ஜமாத்தும் இறங்கி அவங்க எல்லா சஹாபாக்கள் நடந்து கொண்டு போறாங்க. மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நிசாமுத்தீன்ல இருந்து எங்கேக்கு போவாங்க? மேவாசிகளுக்கு நடந்து பேதல் ஜமாத்ல போயிட்டு, வாகனம் இல்லாம இல்ல, ஏன் தனிப்பட்ட ஒரு தியாக ஜமாத். எனவே கணேசுக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பேதல் ஜமாத் என்று செல்றது ஒரு முஸ்தகில், ஒரு தனிப்பட்ட அமல் என்பதை நாங்க விளங்கிக்கணும். மௌலானா சாதா அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ரெண்டு அமல்கள் இருக்கு, முக்கியமான ரெண்டு அமல், பல அமல்கள். அல்லாஹுடைய கோப பார்வைதான் சில நேரங்கள் எங்களோட உம்மத் ஃபசாதுல, ஃபித்னால, சோதனையில விழுறதுக்கு காரணம். அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு அமல்கள், அதுல ஒன்றுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பேதல் ஜமாத் என்பதாக சொல்லுவாங்க. ஏன் ரிவாயத்துல வந்து நரகம் என்று சொல்றது, நரகத்துடைய நெருப்பு என்று சொல்றது அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடு. அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடுதான் நரகத்துடைய நெருப்பு என்று சொல்வது. எனவே அல்லாஹுடைய பாதையில போகக்கூடியவங்களோட மேல படக்கூடிய தூசியும் நரகத்துடைய நெருப்போட புகையும் ஒன்று சேராது என்று சொல்றது. எந்த அளவுக்கு பேதல் ஜமாத்கள் வெளியாகுமோ அந்த நரகத்துடைய நெருப்புடைய புகையோட இந்த உடம்புகள் ஒன்று சேராது. நரகத்துடைய நெருப்பு என்று சொல்றது அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடு. எனவே எவ்வளவுக்கு பேதல் ஜமாத்கள் வெளியாகுமோ அல்லாஹுடைய கோபம் அப்படியே தனிச்சிடும் என்பதாக. அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய இரண்டாவது அமல் தான் மஸ்ஜித் வார் அமால்கள். அந்த மஸ்ஜிதுல நாங்க செய்யக்கூடிய அமல்கள் அஞ்சு அமல்கள் இருக்குதே. ஏன் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்றான், وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ وَأَهْلُهَا مُصْلِحُونَ. அல்லாஹ் ஒரு ஊர் மக்களை அவங்க செய்யக்கூடிய அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் அழிச்சு போட மாட்டான். ஏன்? وَأَهْلُهَا முஸ்லிஹூன். அந்த ஊரு மக்களுக்கு மத்தியில் ஒரு கூட்டம் அந்த மக்களை திருத்துறதுக்காக வேண்டி தாவத் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த ஊரு மக்களை அல்லாஹ் அழிச்சு போட மாட்டான். அல்லாஹ் அந்த உழைப்பு நடக்கிறதின் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபம் அப்படியே தணிஞ்சிடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது சுட்டிதான் வெளியாக வேண்டிய நிலைமைகள்ல சஹாபாக்கள் வெளியாகாம இருக்க போல நபி அவங்களுக்கு தாங்கவும் மேலா அல்லாவுக்கும் தாங்க இயலாத அளவுக்கு கோபம் வரும். பத்ர் சஹாபாக்கள் என்றா யார்? ஹதீஸுல் குதுஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இஅமலு மா ஷிஅதும் ஃபஇன்னி கத் கஃபர்து லக்கும். ஏ பத்ர் சஹாபாக்களே, விருப்பமான மாதிரி வாழுங்கோ, உங்களோட முன்பின் பாவங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். ஹாத்திப் இப்னு அபீ பல்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்களை இருக்கக்கூடிய காபிர்களுக்கு மதீனால இருந்து வரக்கூடிய ஜமாஅத்தை பத்தி செய்திகள் அனுப்புறாங்க. இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றது எவ்வளவு பெரிய பாவம். பொதுவாக இந்த காலத்திலையும் கொண்டு போட்டுடுவாங்க. ஏனென்றா இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணினா விரோதிகளுக்கு, எதிரிகளுக்கு எங்கட செய்திகள் எல்லாம் தெரிய வரும். இத ஒரு ஹாத்திப் இப்னு அபி பல்தா பத்ர் சஹாபி செஞ்சார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வார கோவத்துல, யா ரசூலல்லாஹ் விடுங்க, இந்த முனாஃபிக் களத்தை வெட்டி போடுறேன். அப்பயும் நபி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? உமர் என்ன பேசுறீங்க, இவர் ஒரு பத்ர் சஹாபி என்று, இவர் ஒரு பத்ர் சஹாபி. அது சுற்றி அவருடைய முன்பின் பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சிட்டான் என்பதா. இவனோ டொலரேட் பண்ற நபி எப்ப தஷ்கீல் நடக்கிற நேரத்துல அல்லாஹுடைய பாதையில வெளியாக இல்லையோ அந்த நேரத்துல பத்ர் சஹாபியா இருந்தாலும் நபி அவங்களும் கோவப்பட்டாங்க, அல்லாஹ்வும் கோவப்பட்டாங்க. தபூக்குடைய நேரத்துல எல்லாம் மரத்துல பேரிச்ச பழம் தயாராக இருக்குது பிக்கிறது. இப்ப பிக்கிறது மட்டும்தான், ஹார்வெஸ்டிங் மட்டும்தான், வேற மறந்து போடாது, இது ஒன்றுமே இல்ல, பிக்கிறது மட்டும்தான். தஷ்கீல் நடக்குது, தபூக்குக்கு போங்கோ, தபூக்குக்கு போங்கோ. எல்லா சஹாபாக்களும் தயாராகினாங்க. முனாஃபிகீன்கள் போகல, பெண்கள் போகல, வயசாளிகள் போகல, நோயாளிகள் போகல, மத்தெல்லா சஹாபாக்களும் போனாங்க. மூணு சஹாபாக்கள் போகல, அதுல சிலர்கள் பதில் சஹாபாக்கள் ஆகிறாங்க. ஆஹ் இன்றைக்கு போவோம், நாளைக்கு போவோம், சரி எந்த வாகனம் வேகம் தானே போயிட்டு சேர்ந்துடலாம், அவங்க வாரத்துக்கு முன்னால நான் போயிட்டு சேருவேன், இப்படி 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 போயிட்டு படல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய கட்டளை ஜமாத் திரும்பி வந்துட்டு அல்லாஹ் இவங்களுக்கு எப்படி பரக்கத் செஞ்சானேண்டா, விட்டுட்டு போற நேரத்துல மரத்துல பழங்கள் எப்படி இருந்துச்சோ அல்லாஹ்வுடைய பாதையில வெளியாகக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஈமான படிச்சு தாரான். இபாதத்திலையும் இந்த ஈமான் கிடைக்காது. அல்லாஹ் காட்டுறான், ஹார்வெஸ்டிங் உடைய நேரம் நீங்க விட்டு போனா குருவி தின்னும், பத்த பழுதாகி கீழே விழும். இல்ல இல்ல செய்யக்கூடியவன் நான் தான். அல்லாஹ் அவங்க பேய்த்து வர காட்டியும் ரெண்டு மூணு மாதங்கள் அதை மரத்திலே அல்லாஹ் பாதுகாத்து காட்டினான்.
நான் தான் செய்யக்கூடியவன். அது மட்டுமல்ல, இவ்வளவு காலம் வருஷத்துக்கு ஒருக்க ஒருக்கதான் உங்களுக்கு ஈச்ச பழம் காய்க்கும், இதுக்கு பின்னால் உங்களுக்கு வருஷத்துல ரெண்டு தரக்க நாங்க காய்க்க வைக்கிறோம். அல்ல நிவாம உலகத்துடைய தர்த்தீப மாத்தி அல்ல வெளியாக்கின வெளியாகினவங்களுக்கு அல்ல உதவி செஞ்சு காட்டி, வெளியாகாத பத்ரு சஹாபாக்கள் இருந்தாங்களே, அங்க விரோதிகளுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணின நேரத்துல அடே பத்ரு சஹாபி வாப்பா விட்டுடுங்க என்று சொன்ன நபி அவங்க இந்த நேரத்துல பத்ரு சஹாபாக்கள் அல்லாட பாதல வெளியாக இல்ல. தஷ்கீல் நடந்த நேரத்துல அல்லாஹுடைய கட்டளை அந்த மக்களோட சலாம் கொடுக்கவும் வானம், அவங்களோட பேசவும் வானம், அவங்களோட குடுக்கல் வாங்கல் செய்ய வானம். கொஞ்ச நாளைக்கு பின்னால மனைவிமார்கள் இருந்து பிரிய சொல்லுங்க என்பதாக சொல்லுங்க. சும்மா யோசிங்க, உள்ளம் என்ன தெரியுமா கேட்கும், நான் என்ன தினாவா செஞ்சேன், நான் என்ன கலவை எடுத்தேன், நான் என்ன யாருக்கு சரி கொண்ட கொண்டனா, என்ன தவறு செஞ்சேன், தஷ்கீல்ல வெளியாக இல்லை, அவ்வளவுதான். அதுவும் பதில் சஹாபி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, செஞ்ச தவறு தஷ்கீலுடைய நேரத்துல வெளியாகாததுதான். தினா செய்யல, களவெடுக்கல, வேண்டிய தப்சீர்ல பாருங்க, அவங்க வேற எந்த தவறையும் செய்யல, தேவையான நேரத்தில் அல்லாஹுடைய பாதையில வெளியாக இல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எந்த அளவுக்கு என்றா யகூதிகள் தாவத் கொடுத்தாங்க, உங்களோட முகம்மது உங்களை விட்டுட்டாரே, எங்ககிட்ட வாங்களே, வந்து சேர்ந்துடுங்களே. அவங்க செஞ்ச தௌபாவை அல்லாஹ் கபூல் செஞ்சான். கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இவங்களோட தௌபாவை நாங்க ஏற்றுக்கொண்டோம். ஆனா செஞ்ச வேலை சரியில்லாத வேலை, வெளியாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில போகக்கூடியவங்க. எனவே வருஷத்துல வரக்கூடிய வக்துகள் இருக்குது. மௌலானா யூசுப் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லுவாங்க, சின்ன சின்ன விடயங்களுக்காக வேண்டி, துனியாவுடைய இடையூறுகளுக்காக வேண்டி நாங்க அந்த வருஷ வக்த பின்னுக்கு போடுறது இருக்குது, நாங்க உள்ள நிலைமையில விட கடை கஷ்டமான நிலைமைக்கு தள்ளப்படுது. அதுக்கு இந்த சம்பவத்தை உதாரணமாக காட்டுவாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒவ்வொரு வருஷமும் வக்து வெளியாகினேன், ஒரே ஒரு வருஷம் தான் எனக்கு வெளியாக கிடைக்கல, அதை பத்தி மௌத்து வர காட்டின் கவலைப்பட்டான். எனவே அந்த தரிசீப்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துடைய நிலைமைகள் மாறணுமா, நாட்டுடைய நிலைமைகள் மாறணுமா, வீட்டுடைய நிலைமைகள் மாறணுமா, ஏந்த வாழ்க்கையுடைய நிலைமைகள் மாறணுமா, ஒரே ஒரு நிபந்தனை, அல்லாஹுடைய பாதையில வெளியாகிறது, தாவத்துல நாங்க நேரம் காலங்களை கழிக்கிறது, அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கட நிலைமை, மஹல்லோட நிலைமை, குடும்பத்துடைய நிலைமை, நாட்டுடைய நிலைமை, உலகத்துடைய நிலைமைகளை மாத்துறதுக்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ். ஏன் நாங்க எங்கட ஈமான் ஆமான்களை கூடுவதன் மூலமாக அல்லாஹ் பல நிலைமைகள் அல்லாஹ் சீராக்குவான்.